ஆ சொல்லுங்க. சொல்லு.
வண வணக்கம் சார். நான் வந்து திருச்சி சாதனா பேசுகிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேசிங்க ராஜா தேசிங்க ராஜா டூ வந்துல, ஐயோ ஒரு நிமிஷம் எக்கா அதை ஆஃப் பண்ணு, அந்த பட்டன் எப்படி ஆஃப் பண்ணு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
போன்னு பேசுறியா? ஏன் பிட்டு படம் எதுவும் பார்த்துட்டு இருக்கியா? நடி
முதல்ல வாங்க.
வணக்கம், நான் திருச்சி சாதனா பேசுகிறேன்.
என் பேர் திருச்சி சாதனாவே இல்லடா, முக்கால ஓலிங்களா.
ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கேன் சென்னைக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இந்த படத்தில் வந்து நான் வந்து ஒரு மினிஸ்டர் கேரக்டர் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஜி
எப்படி சொல்கிறதுனே தெரில.
எத்த தடி.
இதுக்கு நன்றியை, மிகப்பெரிய நன்றியை நான் வந்து யாருக்கு சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எழில் டைரக்டர் எழில் சார் அண்ட் வந்து முருகா அண்ணன், அப்புறம் சேகர் சார், சேகர் அண்ணன், இவங்க எல்லாருக்குமே நான் வந்து நான் வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. எல்லாருமே வந்து படத்தை வந்து ஜூலை ரெண்டானே எப்போண்ணா ரிலீஸு?
ஏழு.
கேட்கல, இல்லைன்னு சரி சொல்லுவாங்க. பரவாயில்ல,
ஓகே சார். எல்லாமே டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு பார்த்தீங்களா?
பரவாயில்ல, அது ஓகே.
எல்லாமே டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுல, அதனால ஓகே நீங்கள் கவர் பண்ணிக்குவீங்களே
நீங்க சொல்லுங்க. தடங்கள் நல்லதுதான். இளையராஜா கேட்டு போனாலும் இட்டு இன்னொரு
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அதனால என்னன்னா எல்லாருமே வந்து தேட்டரில் போயிட்டு வருகின்ற ஜூலை மாதம் தேட்டரில் தான் ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து மறக்காமல் குடும்பத்தோட
வந்தனா வச்சுக்க விளக்க மாதிரி பிஞ்சு போயிருண்டா.
ஜாலியாக, இது வந்து ஒரு ஃபன்னான படம், ஒரு கமர்ஷியல் படம் தான் கொடுப்பாரு. அதனால இது ரொம்ப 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 ஃபன்னான ஒரு காமெடியான ஒரு படம் எடுத்திருக்காரு. நானும் அதில் நடிச்சிருக்கேன். குடும்பத்தோட எல்லாரும்
இங்க பாருங்க மக்களே, இங்க பாருங்க மக்களே.
தேட்டரில் போய் பாருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. And வந்து இந்த டீமுக்கும் எழில் சாருக்கும் எழில் சாரோடைய டீமுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சினிமா உலகத்துக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
சரிம்மா, இப்போ என்ன படம் ப- பண்ணிட்டு இருக்கீங்க அடுத்தடுத்து?
அடுத்து வந்து இருக்கேன் விஜய் சேதுபதி சார் கூட, விஜய் சேதுபதி சார் கூட
யாரோடம்மா?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
அதுல வந்து ஒரு டீம்ல ஒரு லீடர் மாதிரி காம் சார்.
காமெடி தான் இதுலேயும் காமெடி தான்.
ம் ஏமா இதுல வந்து மினிஸ்டர் கேரக்டர் கொடுத்து அதுல காமெடி ஆக்கிட்டாரு.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆமா.
அதை தவிர என்ன படங்கள் இப்போ உனக்கு அப்லோட் பண்றாங்க?
ஆஹ் இல்லை சார், இனிமே தான் சார் பார்க்கணும், பார்த்துட்டே இருக்கேன்.
ஆ, உன்னோட யூடியூப்.
ஸோ கடவுள் புண்ணியத்தில் எனி டேரக்டர்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா தயவுசெய்து எனக்கு ஒரு கேரக்டர் கொடுங்க.
ஆ சரி சரிம்மா.
எனி கேரக்டர்.
ஆ, உங்க உங்க இப்போ யூடியூப் இதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
சார் அதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல சார்.
சண்டை சண்டை சச்சரவுகள்லாம் எப்படி இருக்கு?
இல்லை சார், சார் நான் சினிமாவுக்கு ஆடியோ லான்ச் வந்திருக்கேன் சார், யூடியூப்ல அதெல்லாம் பேசாதீங்க சார்.
இல்லை இல்லை, எப்படி இருக்கு
யாரு நீ வந்து எனக்கு இன்டர்வியூ எடுக்கிறியா?
தான் கேட்டேன். நான் வந்து
இல்லை, ஒரு திருச்சி சாதனா இவ்வளோ பெரிய சாதனையை வந்து நின்றுருக்கீங்க, உங்களுக்கு அவ்வளோ எதிர்ப்பு இருக்கு, அதையும் தாண்டி முன்னாடி வந்து நின்றுருக்கீங்க அப்படின்னு பெரிய விஷயம் இல்லை, அதை கேட்குறேன்.
திருச்சி சாதனை. ஆ
ஜெயிக்கிற வரைக்கும் நம்ம வந்து போராடிட்டு இருக்கணும் சார். இதுதான்
அதுதான் கேட்குறேன்.
தடுக்கிறவங்க ஆயிரம் பேர் தடுத்துட்டு இருக்கோம், ஆனால் நீங்கள் அதெல்லாம் பொருட்படுத்தாம மேலே வருவீங்களா, அதுக்காக கேட்குறேன்.
இதுதான் தாட்டு. இல்லை, ஜெயிக்கிற வரைக்கும் போராடுவேன். பட் ஃபேமிலி ஃபேமிலியும் எனக்கு சினிமாவும் ஒன்று தான். அதனால ஃபேமிலியை எவ்வளோ நேசிக்கிறேனோ அதே மாதிரி நான் சினிமாவை நேசிக்கிறேன். எனக்கு எனவே அந்த கடவுள் எனக்கான ஒரு சான்ஸ் எனக்கு கொடுத்து நான் ஓரளவுக்கு வரேன் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த உலகத்துல போராடி தான் ஜெயிக்கணும். யாருமே வந்து போராடி ஜெயிக்காம கிடையாது, தோல்வி அடைஞ்சது கிடையாது. போராடுங்க, தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. அதுதான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு எவ்வளோ இன்னல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இக்னோர் பண்ணிட்டு பார்த்துட்டே இருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நீங்கள் இந்த படத்தை நீங்கள் வந்து தேட்டரில் பாருங்கள். நிறைய ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் வந்து இந்த சேனலை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கான ஒரு நல்ல நான் வந்து இந்த திருச்சி சாதனா வந்து நல்லபடியாக வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஒரு வாய்ப்பை மட்டும் நீங்கள் அமைச்சு கொடுங்க.
நம்ம
ரொம்ப நன்றி.
இப்போ சினிமாவில் சப்போர்ட் எப்படி இருக்கு? வந்தவங்க எப்படி உங்களுக்கு ட்ரீட் பண்ணுறாங்க?
அது அதெல்லாம் பற்றி நிறைய பேர் தப்பாக பேசுகிறாங்க.
இல்லை, உங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப்பாக பண்ணுறாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க?
இல்லை, அதுதான் சார், நிறைய பேர் தப்பா பேசுறாங்க. அது கிடையாது. ரொம்பவே ஜென்யூனா இருக்கு, ரொம்ப ரொம்ப ஜென்யூனா இருக்கு சார். நிஜமாலுமே நான் பாத்துறேன். ஆக மொத்தத்துல
கண்ட காட்சி உண்மைதானா?
அது வெளி வருதோ வரலையோ அது தெரியாது. கத்துக்கிறதுக்காக ஒரு வந்து வந்துட்டு இருக்கு எனக்கு.
வந்து நின்றுருக்கீங்க, எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், அதுக்கு கேட்குறோம்.
ஆமா
அதில் எவ்வளோ சப்போர்ட் பண்ணி உங்கள் கேமரா
ஆமா சார், சப்போர்ட். இப்ப பாருங்களேன், அண்ணன் தம்பி எல்லாம் அங்க பாத்தீங்கன்னா சினிமால கொடுக்குற மரியாதையே வேற. அவங்க நம்ம அதுக்கு தகுந்தாப்புல நம்மளும் அந்த இடத்துல ரெஸ்பெக்டா நடந்துட்டு போயிடணும். ஒரு மரியாதை கொடுத்துட்டு நம்ம வந்து நடந்துக்கணும். அதுதான்.
நாங்கள் எடுக்கிறது எதுக்காக இன்னும் நிறைய பண்ணணும் இதை பார்த்து அப்படிங்கிறத உங்களை பூஸ்ட் பண்ணுறோம்.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.
ஓகே.
தேங்க்யூண்ணே.